வணக்கம் நேயர்களே. இன்று பிரபலமான புரட்சிகரமான தமிழ் வித்தகர், தமிழால் இன்றைய இளைஞர்களை சுண்டி இழுத்திருக்கக்கூடிய புரட்சியாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஜாதகத்தை பற்றி ஒரு சிறு ஆய்வு. அதாவது சீமான் அவர்களுடைய அரசியல் புரட்சி கிட்டத்தட்ட இன்று எல்லா அரசியல்வாதிகளாலும் கூர்ந்து கவனிக்கப்பட்டு வருகிறது. யாரும் எடுத்து வைக்காத ஒரு அரசியல் தத்துவம், ஒரு அக்கறையின் அடிப்படையில் ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு புரட்சிகரமான அரசியல் தத்துவத்தை எடுத்துக்கொண்டு முன்வைத்து எடுத்துக்கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார். இந்த அரசியல் தத்துவம் இன்றைய இளைஞர்களால் ஈர்க்கப்பட்டு பல இளைஞர்கள் அவருக்கு பின்னோக்கி சென்று கொண்டு இருக்கிறார்கள். இந்த இளைஞர்களுடைய கனவை சீமான் அவர்கள் நிறைவேற்றுவதற்கு இந்த ஜாதகம் துணை புரியுமா என்பதை பற்றியான ஒரு ஆய்வு. இவர்களுடைய உழைப்பு வீண் போகக்கூடாது. இவர்களுடைய உழைப்பு பூ பூத்து காய் காய்த்து மரமாக தழைக்க வேண்டும், அது தமிழக மக்களுக்கு பலனளிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இந்த ஜாதகத்தினை ஆராய்கின்றேன். கூட்டியோ குறைத்தோ பேச வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் அல்ல, ஜாதகத்தில் உள்ள நிறை குறைகளை ஆராய்ந்து அதற்கு தகுந்தாற்போல் நிலைகளை மாற்றி அமைத்து கொண்டால் எல்லாமே சுமமாக சுபமாக நல்ல முறையில் அமையும் என்று துவங்குகின்றேன் சீமான் அவர்களுடைய ஜாதகத்தை. இவருக்கு எனக்கு கிடைத்த தே தகவலின் அடிப்படையில் அவர் சீமான் அவர்கள் பிறந்த தேதி எட்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை, ரிஷப லக்கணம், சிம்ம ராசி, உத்திரம் நட்சத்திரம். ஒரு அரசியல் பயணத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு ஜாதகருக்கு நாம் முதலில் பார்க்க வேண்டிய இடம் சூரியன் பலமாக இருக்கிறாரா, அடுத்து செவ்வாய் பலமாக இருக்கிறாரா, அடுத்து பத்தாம் இடம் பலமாக இருக்கின்றதா. ஆட்சி செய்வதற்கு, அதிகாரம் செய்வதற்கு செவ்வாயும் சூரியனும் பலமாக இருக்க வேண்டும். சுகபோகத்தை அனுபவதற்கு அனுபவிப்பதற்கு சுக்கிரன் பலமாக இருக்க வேண்டும். நாம இவருடைய ஜாதகத்தை நம்ம எடுக்கு எடுத்துக்கொண்டோமே ஆனால் லக்னாதிபதிக்கு வருவோம். லக்னாதிபதி ரிஷப லக்கணம் சுக்கிரன். சுக்கிரன் ஆட்சி பெற்று சுபமாக இருக்கின்றார். சுக்கிரன் ஆட்சி பெற்றதால் தான் இவர் சினிமாவுக்குள் நுழைந்து உதவி இயக்குநராக இருந்து டைரக்டராக பணிபுரிந்து சினிமா துறையின் மூலியமாக அரசியலுக்கு நுழைந்தார். அப்போ அங்கு சுக்கிரன் பலமாக இருக்கிறார். சரி, ஒரு அரசியலுக்கு நுழைவதற்கு ஏது காரணமாக இருந்தது? சிவர் சிம்ம ராசி, உத்திரம் நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் சூரியனுக்கு உண்டான நட்சத்திரம். அந்த சூரியன் குருவினுடைய காலில் அமர்ந்திருக்கிறார். அந்த குரு இந்த சிம்ம ராசிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதி.
அஞ்சாம் அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதி இவருடைய லக்கணத்திற்கு பத்துக்குரியவர் சனி பகவான் பூரட்டாதி குரு காலில் அமர்ந்திருக்கிறார். அதாவது பத்தாம் அதிபதி குருவினுடைய காலில் அமர்ந்திருக்கிறார். ஆகையால் தான் இவரால் அரசியலுக்குள் அடியெடுத்து வைக்க முடிந்தது. சரி, இவருடைய அரசியல் பயணம் தொடர்வதற்கு, முதல்வர் நாற்காலியில் அமர்வதற்கு இந்த கூட்டு கிரகங்களின் தாக்கங்கள் நிறைவேற்ற முடியுமா, நிறைவேறுமா, பலனளிக்குமா, சப்போர்ட் பண்ணுமா இவருக்கு அப்படின்னு பார்த்தோமே ஆனால், இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசையானது இவருக்கு சனி திசையில் சனி புத்தி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சனி திசை சனி புத்தி ஆரம்பித்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி திசையில் சுய புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டம் இவர் மிகவும் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐந்தாவது மாதம் வரைக்கும் ராசிக்கு ஏழில் சனி பகவான், ஜென்ம சனி. ஆல்ரெடி இவருக்கு வாக்கு தனம் வாக்கு தனம் வாக்கு தனம். அதாவது புதன் லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதன் நகைச்சுவை உணர்வை கொடுக்கக்கூடியவர், புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடியவர், மதி நுட்பத்தை கொடுக்கக்கூடியவர், நகைச்சுவை உணர்வை கொடுக்கக்கூடியவர். அந்த புதனாகப்பட்டவர் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். அப்போ நகைச்சுவை உணர்வோடு பேசக்கூடிய ஆற்றல், பேசியே பிழைக்கக்கூடிய ஒரு ஆற்றல், பேசுவதே தொழிலாக அமையக்கூடிய ஒரு ஆற்றல். அந்த புதன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷம், அதாவது அதுவும் பத்தாம் அதிபதியினுடைய காலில் அமர்ந்திருக்கிறார். அப்போ பத்தாம் அதிபதி என்பது தொழிலினுடைய அமைப்பு. அப்போ அந்த ரெண்டுக்குரிய புதன் பத்தாம் அதிபதி தொழிலினுடைய காலில் அமர்ந்திருப்பதால் பேசியே தொழில் செய்யக்கூடிய அமைப்பை கொடுத்திருக்கிறார். அவர் இங்கே என்ன பண்றாரு, மேடை மேடையே ஏறி பேசி பேசி தான் அவருடைய தொழிலாக அமர்ந்திருக்கிறது. அது அவர் தொழிலாக எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்காவிட்டாலும் அதுவே அவருக்கு தொழிலாக அமைந்து விட்டது. அதுவும் நகைச்சுவை உணர்வோடு பேசுறதுக்கு அந்த புதனும் சப்போர்ட் பண்ணுது. ஆனால் அந்த சனியினுடைய காலில் அமர்ந்திருப்பதால் வாக்கில் சனி, சொல்வது பலிக்கவும் செய்யும், சொல்வது மக்களிடத்தில் போய் சேரவும் செய்யும், சமயத்தில் பிரச்சனை வரவும் செய்யும். அப்போ பேசுவதற்கு முன்பு யோசிக்க வேண்டும், இந்த இதை பேசுவதால் நமக்கு பிரச்சனை வருமா அப்படிங்கிறத ஆழமாக இவர் சிந்திச்சு பேசினால் பிரச்சனை வராமல் இருக்கும். இப்போ ஓடிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் சனி திசையில் சனி புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஐந்தாவது மாதம் வரைக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் இவர் பேசக்கூடிய பேச்சானது இவருக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். இவர் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய கட்சிக்கே பிரச்சனைகள் வரலாம்.
ஆகையால் இந்த காலகட்டம் இவருக்கு இவரை பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கலாம். இந்த காலகட்டங்களில் இவர் பயணிக்கக்கூடிய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு இடையூறுகள் ஏற்படலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாவது மாதம் வரைக்கும், கிட்டத்தட்ட அடுத்த எலெக்ஷன் சட்டமன்ற எலெக்ஷன் வர்ற வரைக்கும் இவர் அமைதி காப்பது தான் சிறப்பு. இது ஒரு பக்கம். இரண்டாவது, முதலமைச்சர் நாற்காலியில் அமருவாரா? பத்தாம் அதிபதி சனி பகவான், அவர் குரு காலில் அமர்ந்திருக்கிறார். லக்கணத்திற்கு எட்டாம் எட்டாம் வீடும் பதினோராம் வீடும் குருவினுடைய வீடு. அந்த குரு பகவான் அமர்ந்திருப்பது குரு உச்சமாக இருக்கிறார், அது மூன்றாம் வீடு. ராசிக்கு அஞ்சாம் வீடும் எட்டாம் வீடும் அதுதான். அப்போ இதில் சூரியனுடைய தொடர்பு ஏதாவது வருகிறதா என்றால் ராசிக்கு அஞ்சாம் வீட்டு தொடர்பு வருகிறது. அப்போ பூர்வ ஜென்ம புண்ணியம், பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் இவர்களுடைய முன்னோர்கள் யாரேனும் மனசுக்குள் விதைச்சது, நினைச்சது, நாட்டிற்கு ஏதாவது செய்யணுங்கிற அந்த அந்த உந்துதல், நம்ம நாடு இப்படி இருக்குதே அப்படிங்கிற ஒரு பல தலைமுறைகளாக மனசுக்குள்ள இருந்த குமுறல் இவர் மூலியமாக வெளிப்படுகிறது. இவர் கோபத்திற்கு உள் கோபத்திற்கு இருக்கக்கூடிய குமுறலுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய காரணம் இவர் முன்னோர்களுடைய வெளிப்பாடு. அதுதான் கோப கனலாக வெளியாகிறது. அதுவும் பத்தாதுன்னு செவ்வாய் வந்து சிம்மத்தில் இருக்குது. அந்த செவ்வாய் சிம்மத்தில் இருக்கிறதுனுடைய அர்த்தம் என்னன்னா, ஏற்கனவே சிங்கம் கர்ஜிக்கும், அப்போ எதுக்கும் பயப்படாத எண்ணத்தை கொடுக்கும். ராசிக்கு மூணாம் அதிபதி சுக்கிரன் சூரியனோடு இணைஞ்சிருக்கிறதுனால எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற தைரியத்தை கொடுக்கும். பார்த்துக்கலாம்டா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாடா நம்மளா ம மலையில முட்டுவோம், போனால் மண்டை உடஞ்சா உடையட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். இது சமயத்தில் மண்டை உடஞ்சி தையல் போட வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடும். அப்போ இரு நிலைப்பாடு. அப்போ இதில் சில நேரங்களில் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தாவிட்டால் தான் மண்டையை தானே உடைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்திவிடும். அடுத்த அரசியல் பயணத்துக்குள்ள நம்ம பயணிச்சு பார்ப்போம். இந்த சூரியனாகப்பட்டவர் இவருக்கு நேரடியாக முதலமைச்சர் பதவியை கொடுப்பாரா? லக்கணத்துக்கு பத்தாம் வீடு சனியினுடைய வீட்டில் பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். சிறப்பு தான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் அவர் யார் காலில் அமர்ந்திருக்கிறார்? பதினோராம் அதிபதி சுக்கிரனுக்கு குரு பகவான் பகை, அது பகையாளி காலில் அமர்ந்திருக்கிறார். அப்போ கூட்டாளி, இவர் கூட்டணி சேர்ற வரைக்கும் இவருக்கு லாபம் இல்லை.
இவரால் கூட்டாளிக்குத்தான் லாபம். இவரை யாரு யாரு கூட போய் கூட்டணி சேர்கிறாரோ, இவருக்கு இவர் வந்து யாரை எதுக்குறாரு, யாரை பிடிக்கலன்னு சொல்றாரு, யாருக்காக இவர் போர்க்கொடி தூக்குறாரு, எந்த கொள்கைக்காக தூக்குறாரு, யாரை வேண்டான்னு நினைக்கிறாரு, யாரு கூட கை கொடுக்க கைகோர்க்க கூடாதுன்னு நினைக்கிறாரோ அவங்க கூடவே கைகோர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் நிர்பந்தம் ஏற்படலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, வெளிப்படையா பேசுறதா இருந்தா உண்மையை சொல்றோம். இப்போ அவர் வலுக்கட்டாயமாக எதிர்க்கக்கூடிய இரு கட்சிகள், ஒன்று திமுக, இந்த சைடு பாரதிய ஜனதா, இரண்டு கட்சிகளையும் எதிர்க்கிறாரு. காங்கிரஸ் எல்லா கட்சியும் எதிர்க்கிறாரு. அதில் வலுவாக எதிர்க்கக்கூடியதில் இந்த இரு கட்சிகள் நிலைப்பாட்டில் இருக்குது. இதில் பாரதிய ஜனதாவினுடைய நிலைப்பாடை வந்து அவர் வந்து ஒரு சூழ்நிலையின் காரணமாக எதிர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாது. திமுகவையும் காங்கிரஸையும் ஆள் பகையில் வச்சிருந்திருக்கிறாரு. இப்போ சமீபத்தில் நேரடி களத்தில் திமுக பாரதிய ஜனதாவையும் திமுகவையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறார். வருங்காலங்களில் திமுக கூட அவர் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வருங்காலங்களில் பாரதிய ஜனதாவினுடைய கூட சேர்ந்து தமிழர்களுடைய ஒற்றுமைக்காக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இவர் தள்ளப்படலாம். அப்படி தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டால் அதில் இவர் பயணிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் இவருக்கு ஏழாம் அதிபதி குருவினுடைய காலில் இருப்பதால், ஏ அதாவது ஏழாம் அதிபதி செவ்வாய் பகவான் இருக்கார் இல்லையா, இவருக்கு ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணம் செவ்வாய் பகவான் தன்னுடைய லக்னாதிபதி காலில் இருக்கிறார். அப்போ சுமுத்தா முடியக்கூடியது ஒரு அமைப்பு. இதில் யார் எப்படி சம்பந்தப்படும் கேட்டிங்கன்னா, ஒரு நடிகர், ஒரு அரசியல் கட்சி, குரு தொடர்பு வர்றதுனால ஒரு ஆன்மீக கட்சி, இப்படி முக்கூட்டு கட்சிகளாக இணைவார். இவர் மட்டும் நேரடியாக இணைய மாட்டார். முக்கூட்டு கட்சிகளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர் இணைவார். ஒரு நடிகரோடு பாரதிய ஜனதா கூட்டணியோடு இப்படி இணைவதற்கான ஒரு முயற்சியில் இறங்குவார். அப்படி இருக்கும் பொழுது அன்றைய காலகட்டத்தில் இந்த மூவரில் யார் யாருக்கு அதிகமான வலு இருக்கிறதோ அவர்கள்தான் முதல்வராக நாற்காலியில் அமர்வார்கள். இன்னொருவரை முதல்வர் நாற்காலியில் அமர வைப்பதற்கான ஒரு முயற்சியில் இவருடைய முயற்சியும் கூட்டு முயற்சியாக இருக்கும். ஆனால் அதில் இவருடைய வலு அதிகமாக இருக்கும். ஒரு துணை முதல்வரோ அல்லது இவருடைய ஆலோசனை அதிகமான இடம் பெறுவதோ அல்லது இவருடைய கொள்கைகளை அவர்கள் நிறைவேற்றக்கூடிய இடத்தில் இவர் இயக்குவதோ, இப்படியாகப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் இருப்பார்.
அரசியலில் இவர் ஒரு தனி இடம் பிடிப்பார், அதில் மாற்று கருத்து இல்லை. இவருடைய கொள்கை என்ன? இலங்கை தமிழ் இலங்கையை மீட்பது, இலங்கை தமிழ் மக்களுக்கு குரல் கொடுப்பது, இங்குள்ள தமிழர்கள் தமிழர்களை மீட்பது, தமிழர்களுக்கு எழுச்சி கொடுப்பது, தமிழர்களை இந்த இரு கட்சிகளிடமிருந்து காப்பாற்றுவது. இதை மீட்பதற்கான கட்சி எந்த கட்சி முன்னுக்கு தனக்கு கை கொடுக்குதோ தமிழ் மக்களுக்காக அவர்களோடு கைகோர்ப்பதற்கு சம்மதிக்கவும் செய்வார் ஒரு காலகட்டங்களில். அப்படி இணைஞ்சு பயணிக்கும் பொழுது மட்டும்தான் இவருக்கு இவர் நினைத்தது கை கொடுக்கும். அதுவரையில் தனித்த பயணம் இனித்ததாக அமையாது. இவர் நினைக்கிற மாதிரி தனித்த முறையிலேயே நான் போர் புரிஞ்சு வந்து ஜெயிச்சிருவேன்னு சொல்கிறது வந்து இவருடைய ஜாதகத்துக்கு செட் ஆகாது. தனிமையில் போர் புரிஞ்சு மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிறது. ஆனால் பலமான போர் பலமான போரை போர் பண்ணக்கூடிய அமைப்பு செவ்வாய் கொடுக்கிறார், அந்த பலம் உண்டு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இவர் கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை இவர் வச்சுக்கணும். ஏன்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகள் அவருக்கு சாதகமாக இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு கூட்டணிகளோடு கைகோர்த்து கொண்டு கட்சியை வழிநடத்தக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த இரண்டு ஆண்டுகள் இவர் மிகவும் கண்ணியத்தோடு அமைதியோடு இருக்க வேண்டும். கால சூழ்நிலைகள் சரியில்லை, அமைதி காக்க வேண்டும். சீமான் போன்று இந்த உணர்ச்சிகரமான அரசியல்வாதிகள், புரட்சிகரமான அரசியல்வாதிகள் வருவதால் தான் தமிழ் மக்களுக்கு நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்கின்ற அருமை தெரிகிறது. நாம் இந்த கட்சிகளிலிருந்து மீளணுங்கிற எண்ணம் வருகிறது. அதுக்கு இவர்களை மாதிரி உரம் போட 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 தமிழனுக்கு அந்த ரத்தம் ஊறுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு இவர் ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கிறாரு. புரட்சி அமையணும், இவங்கள மாதிரி பட்டவங்களுடைய இது தமிழ்நாட்டில் வ ஸ்பரிசம் வரணும் அப்படிங்கிறது நம்மளை மாதிரிப்பட்டவங்களுடைய வேண்டுகோள், வேண்டுதல் வரணும். நாடு செழிக்கணும், தமிழகம் வளரணும், தமிழ் மொழி வளரணும், நாட்டுப்பற்று செழிக்கணும், எல்லாருக்கும் நாட்டுப்பற்று வரணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு என்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகள் ஏதும் இல்லாமல் இருப்பதை இருப்பது உள்ளே உள்ளுடைய உள்ளபடி சொல்லியிருக்கிறேன். பொறுமையோடு கேட்டமைக்கு நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.